வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. So நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடக்கிறது எல்லாத்துக்கும் நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட் எனர்ஜி செக் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில், சினாரியோவில் உங்களுடைய எனர்ஜி என்ன மாதிரி இருக்குது, ஸோ அதற்கான ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஜென்ரலாக கலெக்டிவாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? இது பிக் கார்ட் கிடையாது. ஸோ இந்த ரீடிங்கை இப்போ நீங்கள் யார் பார்த்தாலும் அது உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம். நீங்கள் எந்த டைமில் இந்த ரீடிங்கை பார்க்க நேர்ந்தாலுமே அது உங்களுக்கு ரெசனேட் ஆகும், சரிங்களா? ஸோ இது ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் தான். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல்மேட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய heartful thanks and keep supporting me. So புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஃபர்தர் அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, ஸோ நீங்கள் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு thanks to universe or thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை நிச்சயமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுறவங்களும் பண்ணாதவங்களும் எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் நிச்சயமாக நான் லைவ் ப்ரெடிக்ஷன் பண்ணுறேன். ஸோ அந்த டைமில் உங்களுக்கான கேள்விகளை எடுத்து வச்சுக்கோங்க. லைவ் ரீடிங்கில் நிச்சயமாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த லைவ்க்கான டேட் அண்ட் டைம் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ நம்மளோட சேனலோட நீங்கள் இன்ட்ராக்ஷன்லேயே இருங்க. ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி சேனலோட அபவுட்டில் இருக்குது. ஸோ இன்ஸ்டா ஐடியில் போய்ட்டும் உங்களுக்கு தேவையான மெசேஜஸ் அதையும் நீங்கள் தாராளமாக பார்த்து அண்ட் கிளைண்ட்ஸோடைய ஃபீட்பேக்ஸும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வேணும்னா ஸோ டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கான personal reading or healing or ஏதாவது கிறிஸ்டல் மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கினாலும் தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போது உங்களுடைய கரண்ட் எனர்ஜி என்ன இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில், ஸோ அதற்கான ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, what's your current energy? So இந்த கரண்ட் எனர்ஜியில் 5 ஆஃப் வேன்ஸ் இருக்குது. Which means current எனர்ஜியில் ஏதோ ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. யாரு கூடயோ ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு பிரச்சனை. ஓகே, ஸோ அது வெளி நபர்களோடையோ இல்லை ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை உங்களுடைய பார்ட்னருக்குள்ளேயோ மனசுக்கு பிடித்தவங்களோடையோ, ஸோ அது யாரை வேணாலும் இருக்கலாம். இல்லை சில டைமில் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ஸ். ஸோ ஒரு நேரம் நீங்கள் பண்ணக்கூடிய செயல்கள் இன்னொரு நேரம் உங்களுடைய செயல்களில் இருக்காமல் போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்ஃப்ளிக்ஸ் வந்து போயிட்டுருக்கு.
ஸோ உங்களோட செயல்களில் ஒன்றுக்கு பின் முரண்பாடாக இருந்துட்டுருக்கு இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சினாரியோவில். அண்ட் நிறைய பேருக்கு உங்களை சுற்றி நிறைய ஒரு காசிப் இல்லை உங்களை சுற்றி ஒரு போட்டி பொறாமை அதெல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கும். அது ரீசன்ட் டைமில் உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இமோஷ்னலி கொஞ்சம் வீக்காக ஆகிட்டு, இமோஷ்னலி கொஞ்சம் ஸ்டபன் ஆகிட்டு, தென் அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு மீண்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு இருக்குது. பட் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் இமோஷ்னலி உங்களோட ஆக்ஷன்ஸில் அந்த கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும், ஒன்றுக்கு பின் முரண்பாடான ஒரு செயல்கள் இருந்தாலும், பட் இமோஷ்னலி கொஞ்சம் அப்படியே அப்டேட் ஆகிட்டே தான் வரீங்க, கொஞ்சம் இமோஷ்னல் டெவலப் ஆகிட்டே தான் வரீங்க. ஓகே, அந்த ஒரு பிரச்சனைகள், அந்த வேதனை, அந்த ஒரு பிரச்சனைகள், வலி, வேதனை, இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க கரண்ட் ஸ்டேஷனில் அப்படின்ற மாதிரி காட்டுது. பட் என்ன நீங்கள் இமோஷ்னலி மீண்டு வந்தாலும் உங்களை சுற்றி இருக்கிற அந்த சர்க்கிம்ஸ்டன்ஸஸ், சுற்றி இருக்கிற நபர்கள் உங்களை அகைன் அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாவே பார்க்குறாங்க. அந்த பிரச்சனையை தூண்டுற மாதிரியே செயல் அவங்களும் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி இங்கே காட்டுது. இப்போ ஆனால் உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இருக்குது. ஓகே, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், என்னை சுற்றி வரக்கூடிய பிரச்சனைகளை நான் சமாளிக்கிறதுக்கு ரெடி. ஸோ அதுவும் இல்லாமல் எனக்கு பின்னாடி 1000 பேர் எதாவது பேசட்டும், பிரச்சனைகள் இருக்கட்டும், பட் என்னுடைய ஒரு வேலையை நான் எப்பவும் இதை காரணம் காட்டி என்னுடைய பணிகளை நான் வந்து நிறுத்த மாட்டேன். ஸோ அதை தொடர்ந்து நான் வந்து முனைப்போட, ஒரு துடிப்போட, ஒரு தைரியத்தோட நான் செய்கிற வேலையை நான் வந்து தைரியமாக தான் செய்வேன். அண்ட் ஏன்னா because இன்னொன்று என்னுடைய ஃபேமிலி எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் என்னோடய ஃபேமிலி குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியம். ஸோ என்னோடய ஃபேமிலிக்காக எனக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனைகளை கூட நான் பொருட்படுத்தாமல், ஸோ என் ஃபேமிலிக்காக நான் என்ன செய்யணுமோ அவங்களோட நீட்ஸை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து இங்கே தெரியுது. ஓகே, ஸோ கண்டிப்பாக இப்போது இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது விதமாக இல்லை சரி செய்யக்கூடிய விதமாக மற்ற நபர்களோட, உங்களோட ரிலேட்டிவ்ஸ் இல்லை உங்களுடைய ஃபேமிலி, அதர் ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில வந்து ஈடுபடுவீங்க அப்படின்ற மாதிரி உங்களோட எனர்ஜியில் இருக்குது. அது உங்கள் எனர்ஜி வந்து அது கேட்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸோட, ஒரு ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகிறது, அவங்களோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இமோஷ்னலி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களோட ஒர்க் ஜாப் ரிலேட்டடாக ஒரு பிரச்சனை இருக்குது, பர்சனலாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற போது, ஸோ அது வந்து உங்களோட ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஸோ கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியை தாண்டி உங்களுக்கு அந்த ஆறுதல் யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தேடல் இருக்குது அப்படின்னு ஒரு இமோஷ்னலி ஒரு தேடல் இருக்குது. ஸோ உங்களோட இமோஷன்ஸ்ல இருந்து நீங்கள் வெளியேறணும் இப்போ அந்த பிரச்சனைகள்ல இருந்து அப்படின்னும் போது, ஸோ இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும், இதுதான் நம்மளுக்கு சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸும் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு இருக்கு. ஸோ இதில் வந்து ஓகே, இப்போ சில பேருக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் உங்ககிட்ட பேசினா நல்லா இருக்குமே, அவங்களோட இமோஷனல் சப்போர்ட் இந்த டைம்ல எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. அது உங்களோட மேரேஜ் பார்ட்னராக இருக்கட்டும், லவ் ரிலேஷன் பார்ட்னராக இருக்கட்டும். ஸோ எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு பர்சனல் லைஃப்ல, இல்லை என்னுடைய கரியர் லைஃப்ல இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, கொஞ்சம் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது. இந்த டைமில் எனக்கு வந்து என்னுடைய பிடித்த நபர்கிட்ட இருந்து ஒரு இமோஷனல் சப்போர்ட் கிடைச்சா, அந்த பாண்டிங் கிடைச்சா எனக்கு நல்லா இருக்குமே, ஸோ அது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குமே, ஸோ என்னுடைய கஷ்டத்தை அவங்களா புரிஞ்சுக்கிட்டு வந்து எனக்கான இமோஷனல் சப்போர்ட்டை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் சொல்லி தெரியறதை விட அவங்களா வந்து உங்களுக்கு அந்த இமோஷனல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான் உங்களோட எனர்ஜியில் வந்து இங்கே எனக்கு வந்து தெரிய வருது. ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காதீங்க இதனால். ஓகே, தேவையில்லாமல் இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, டிப்ரெஷனில் இருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பெண் நபர் இருக்கிறாங்க உங்கள் லைஃப்பில், அது அம்மாவாக இருக்கலாம், உங்களுடைய சிஸ்டராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கலாம், அதை தாண்டி உங்களுடைய பாஸ் இல்லை அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்கவங்களா இருக்கலாம், ஒரு ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி இல்லை ஒரு பர்சனாக இருக்கலாம், நீங்கள் அதாவது ஒரு மென்டராக இருக்கலாம், டியூட்டராக இருக்கலாம். ஸோ யாராக வேணா இருக்கட்டும், அந்த ஒரு பெண் நபர்கிட்ட உங்களுக்கு மென்டலி ஒரு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய, ஒரு அட்வைஸ் சஜஷன் கொடுக்கக்கூடிய அந்த பெண் நபர்கிட்ட இந்த டைம் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓகே, அது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த டிப்ரெஷன்ஸை உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் சுக்குநூறாக கூட உடஞ்சி போயிருக்கலாம் சம்டைம்ஸ் மேபி. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்குது, நிலைப்பாடு இருக்குது. ஸோ அது கூட அந்த பர்சன் நபரால் சார்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அதற்கான ஒரு சொல்யூஷன் கூட அவங்களால கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த நபர் யாரோ அப்போ அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுங்கள், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இமோஷ்னலி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறீங்க. ஸோ அதனால் ரெக்கவர் ஆவீங்கன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஐடியா இருக்குது, அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி இந்த ஒரு பெண் நபர்கிட்ட நீங்கள் மென்டலி கனெக்ட் ஆகும்போது, கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணும் போது, ஸோ மேபி அவங்க ஒரு சைக்காட்ரிஸ்ட், தெரபிஸ்டாக இருக்கலாம், ஒரு ஹீலராக இருக்கலாம், ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக இருக்கலாம். ஸோ இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அட்வைசராக இருக்கலாம். ஸோ அது யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு அட்வைஸ் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு சஜஷன் எடுத்துக்கிட்டீங்க, கம்யூனிகேட் பண்ணி ஆகணும். பண்ணிங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு அந்த மனபாரம் ரொம்ப லேசாகும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும், அந்த ரெக்கவரி வந்து கிடைக்கும். ஸோ ஓகே, மனதளவில் ஒரு ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான கைடன்ஸ்லையும் இங்கே வந்து வருது. Okay, so let's see. So இங்கே ஒரு கார்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு, ரைட்?
ஸோ உங்களுக்கான வாய்ப்பை, அதாவது வாய்ப்புன்றதை விட உங்களுக்கான அந்த உங்களுடைய செயல்பாடுல ஒரு மாற்றம் வரணும், இல்லை உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் மாறணும் அப்படின்னா ஸோ உங்களோட மைண்டில் அந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும். அந்த மாற்றம் கிடைக்கிறதுக்கு தான் இந்த பர்டிகுலர் பர்சன் ஒரு அட்வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சேஞ்சஸை வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு உங்களோட செயல்பாடுலேயே ஒன்றுக்கு பின் முரணாக இருக்குது இல்லையா? ஸோ அந்த செயல்கள் சீராக இருக்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு ஆக்ஷன்ஸில் தான் இவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்னா ஸோ அந்த ஆக்ஷன்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மென்டல் சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, லைக் கண்டிப்பாக உங்களுக்கான கிளாரிட்டி வந்து கிடைக்கும். எஸ், நிச்சயமாக உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும் மைண்ட் ரீதியாக. ஓகே, மென்டலி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ உங்களோட தாட் ப்ராசஸில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதற்காகவாது இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். Because இந்த டைமில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தான் தேவை. இமோஷனல் சப்போர்ட் எல்லாமே தேவை, ஃபைன், ஓகே. அதே மாதிரி நீங்கள் தைரியமாக சில காரியங்களை முன்னெடுக்கலான்னு இருக்கிறீங்க. பட் அதுக்கான ஒரு என்னதான் ஃபிசிக்கல் ஹெல்த் நம்மளுக்கு இருந்தாலும், ஃபிசிக்கலி நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தாலும், ஸோ அந்த மென்டல் இல்னஸ் இருந்தால் அதால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். மைண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த ஹோல் பாடி நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதற்கான ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்த முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தேவை வந்து ஒரு மென்டல் சப்போர்ட், ஒரு mental clarity and mental strength. Okay, so let's see வேறு ஏதாவது உங்களுக்கான கைடன்ஸ் வருதா அப்படின்றத பார்க்கலாம். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு கன்வே ஆக இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். Yes, we have two of cups. நிறைய பேருக்கு இந்த லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் தான் பெரிய பிரச்சனையே இருக்கும். உங்களுக்கு தேவையே அந்த காம்ப்ரமைஸ் தான், உங்களுக்கு தேவையே அந்த ஒரு கம்பானியன்ஷிப் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அண்ட் இப்போது மேரேஜ் ஆர் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அண்ட் உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பரஸ்பர அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படின்னாலும் அதுக்கு உங்கள் சைடில் சில சேஞ்சஸ் நீங்கள் பண்ணணும், ஆக்ஷன் வைஸ் சேஞ்சஸ் பண்ணணும், ஒரு கிளாரிட்டி உங்களுக்குள்ளே கொண்டு வரணும், ஒரு தெளிவாக இருக்கணும், டபுள் மைண்ட் செட்டே இருக்கக்கூடாது. அந்த தெளிவான தன்மை வரும்போது நிச்சயமாக இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகளும் சார்ட் அவுட் ஆகிடும். ஓகே, ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களால் ஹீல் பண்ணிக்க முடியும், ரெக்கவர் பண்ணிக்க முடியும். பட் ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது, ஏதோ ஒரு பிளாக் இருக்குது, மென்டல் பிளாக் இருக்குது. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணுங்கள். ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு பர்சன் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறது ஆர் கனெக்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, So let's see one more card. இன்னும் உங்களுக்கு ஏதோ வேற ஏதோ சொல்லணும் அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது. ஸோ பார்க்கலாம், ஒன் மோர் கார்டு எடுத்து பார்க்கலாம். எஸ், மன அமைதி ரொம்ப முக்கியம். அகைன் நான் சொன்னதே தான் திருப்பி வந்து வருது. Back of the deck. Okay, 7 of Cups. மன அமைதி ரொம்ப முக்கியம். மனசை அலப்பாய விடாதீங்க. ஓகே, எனக்கு இந்த ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷன் இருக்குது, நான் இதை பண்ணலாமா, இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இப்படி இருக்கலாமா, அப்படி இருக்கலாமா, இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து வேண்டாம். இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க, மனதை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. உங்களோட மைண்டு தான் உங்களுக்கான முதல் எதிரியே. ஸோ அந்த மைண்டு வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டில் டபுள் மைண்ட் செட்டில் இருக்கும் போது, ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும் போது ஈஸியாக மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிடும். ஸோ இமோஷ்னலி நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கூட அந்த தீர்வு கூட ஒரு ஆப்ஷன்ஸாக கொண்டு போறீங்க. இந்த ஆப்ஷன், இந்த ஆப்ஷன், இந்த ஆப்ஷன், எதை எடுக்கிறது, எதை எடுக்கிறது இல்லை. ஸோ அதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும், அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ அதற்கேற்ற ஒரு தீர்வு கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும், ஒரே ஆப்ஷனாக எடுக்கணும்னா உங்களுக்கு மைண்ட் செட் ரொம்ப கிளியராக இருக்கணும். ஒரு கிளியரான மைண்ட் செட்டோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருங்க. ஸோ அதை தாண்டி நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, உங்களுக்கான ஒரு எமோஷனல் சப்போர்ட் இருந்தால் இந்த டைம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறது, இது எல்லாமே ஃபைன் தான். பட் அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் வந்தால் தான் ஸோ கிடைக்கக்கூடிய அந்த எமோஷனல் சப்போர்ட்டு கூட உங்களால் எடுத்துக்க முடியும். அதை கரெக்டாக அப்சர்வ் பண்ணி உங்களால் அதை கொண்டு போக முடியும். ஓகே, ஸோ இல்லைன்னா எல்லாமே வந்து again and again again and again collapse ஆகிட்டே இருக்கும். உங்களோட இமோஷன்ஸ் அப்படி இருக்குது, உங்களுடைய உணர்வுகள் அப்படி இருக்குது. ஸோ உணர்வுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸோ அதை மனதை அலைப்பாய விடாதீங்க. பெஸ்ட் மெடிசன் தியானம் பண்ணுங்க. ஓகே, ஸோ சிம்பிளாக தியானம் பண்ணுங்க, டெய்லி தியானம் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கூட கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு தூங்குங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் தியானம் பண்ண ஆரம்பிங்க. அதை தாண்டிலும் உங்களுக்கு சில அட்வைஸ், சில சஜஷன், சில கிளாரிட்டி வேணும் அப்படின்றதுனால நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சொல்யூஷன்ஸ், ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் செட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கான எனர்ஜி செக் பார்த்துட்டோம். இருந்தாலும் எனக்கு அப்படியே உங்களை விட தோணலை. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் ஒன் செகண்ட் பார்த்துடலாம். ஓகே, ஸோ ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு இந்த ஒரு சுச்சுவேஷனில் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றதும் நம்ம அடிஷ்னலாக பார்க்கலாம். What's the angel message? Angels, please guide me for this reading. What's the angel message for people வாட்சிங் this video? What's the angel message? Make the change. உங்களுக்கான angel message make the change. Okay, light ஷேடிங்கில் கொஞ்சம் தெரியாமல் கூட இருக்கலாம், இருந்தாலும் இங்கே வர்றதே அதுதான், ஸ்வாட் மேக் the change. ஸ்வாடுன்றது நம்மளோட எண்ணங்களை குறிக்கிறது. ஸோ உங்கள் எண்ணங்களில் ஒரு சேஞ்சஸை கொண்டு வாங்க. ஓகே, ஸோ எண்ணங்களில் சேஞ்சஸ் கொண்டு வந்தால் உங்களோட ஆக்ஷன்ஸில் சேஞ்ச் ஆகும், உங்களுடைய ஃபிசிக்கல் பாடியில் சேஞ்ச் ஆகும். இப்போது உங்களுக்கான சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் இது. இமோஷ்னலி ஒரு இம்பேலன்ஸ்டாக இருக்கிறீங்க, மனசை அலப்பாய விட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த டைமில் ஏதாவது ஒரு விதமான ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கூட உங்களுக்கு ஒரு பெரிய விதமான ஒரு விஷயத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அப்படி இருக்கக்கூடிய அந்த சேஞ்சஸை ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸாக கொண்டு போயிடுங்களேன். ஓகே ஓகே, ஃபர்கியூ பண்ணுங்க. சில பேரை ஃபர்கியூ பண்ணி விட்டுருங்க. மறப்போம், மன்னிப்போம், மன்னிச்சு விட்டுருங்க. நீங்கள் மன்னிச்சு விடுறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ அதை கூட மேபி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Because நான் மறக்கவே மாட்டேன், நான் மன்னிக்கவும் மாட்டேன், அது என் கேரக்டர்லேயே இல்லை, அது என் லிஸ்ட்லேயே இல்லை, நான் கண்டிப்பாக ஏதாவது பழி வாங்குவேன், நான் ஏதாவது ஒன்று பண்ணியே தீருவேன், எனக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைச்சே தீரணும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த டைமில் நீங்கள் மறந்து மன்னிச்சு விடுறது தான், மறக்க தேவையில்லை. ஓகே, மன்னிச்சு விடுறது தான் இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதற்கு பதிலாக அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சேஞ்சஸை கொண்டு வந்துடுங்க. ஓகே, அவங்கள பழி வாங்குறதுக்கு கொடுக்குற டைமை உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸை கொண்டு வர, உங்களோட ஃபிசிக்கலி மென்டலி ஒரு சேஞ்சஸை கொண்டு வரக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இதை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ அந்த ப்ராசஸ்க்கு இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்றது தான் உங்களுக்கு அந்த ஏஞ்சல் மெசேஜ்மே வருது. Okay, let's see one more card. Because உங்களால் உங்களுடைய விஷஸை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஓகே, உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷஸ், ஆசைகள், அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே இருந்தாலுமே அதை உங்களால் மேனிஃபெஸ்ட் மூலிமா ரியாலிட்டியில் கொண்டு வர முடியும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷ் இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட் கோல் செட்டிங் இருக்குது, நான் இந்த மாதிரி என் லைஃப்பில் சாதிக்கணும், இந்த மாதிரி நான் என் லைஃப்பில் சர்வை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான நீங்கள் மேனிஃபெஸ்ட்டும் பண்ணுறீங்க பாசிட்டிவாக யூனிவர்ஸ் கிட்ட, அதுக்காக கிராட்டிடியூட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய விஷஸ் எல்லாமே நிறைவேறும், உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும், யூனிவர்ஸும் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ அப்படி ஒரு குவாலிட்டி இருக்கும் போது ஸோ அதை சம்மந்தமான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, அதை சம்மந்தமான நாலேஜை மட்டும் எடுத்துக்கோங்க, வளர்த்துக்கோங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களை சுற்றி இருக்கிற நபர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையின் தாக்கத்தினால உங்களோட ரூட்டை வந்து மாற்ற வேண்டாம் அப்படின்னு இருக்கு. நீங்கள் உங்களோட கோல் செட்டிங் ஒன்று இருக்குது, உங்களுடைய பாதை ஒன்று இருக்குது, அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. அதுக்கு இடையில வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அண்ட் இப்போ இந்த பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகிட்டு நான் இதுலேருந்து வெளியேறிடணும், நான் கம்ப்ளீட்டாக நான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் வந்து வாழணும், இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்றதே உங்களுக்கு இப்போ ஒரு ஆசையாக பெரிய கனவாக இருக்குனாலும் அதையே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள் யூனிவர்ஸ் கிட்ட. நிச்சயமாக அதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. ஸோ ஏஞ்சல்ஸும் they are waiting for you. கண்டிப்பாக அவங்களும் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கான விஷஸ் என்ன தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான நல்லதை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு. ஓகே, ஸோ இதுதான் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது இந்த ஒரு தருணத்தில். ஓகே, ஸோ விவர்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கரண்ட் எனர்ஜி செக் பண்ணி பார்த்தோம், அதுக்கான ஒரு கைடன்ஸும் பார்த்தோம், அண்ட் ஏஞ்சல் மெசேஜஸும் அடிஷ்னலாக பார்த்தோம். ஸோ நிச்சயமாக இந்த ரீடிங் உங்களுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இதுவே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன்ஸும் ஒரு விதமான ஒரு கிளாரிட்டியும் கொடுத்துக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு இதில் வந்த ரீடிங்கில் வந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணி இன்னும் அதிகப்படியான கிளாரிட்டியும் வந்து பெர்மனெண்ட் ஆக்கிக்கோங்க. ஓகே, ஸோ இது மாதிரியான வேறு என்ன டாபிக் உங்களுக்கு வேணும், அதாவது கலெக்டிவ் ரீடிங்கில் அப்படின்றதையும் தாராளமாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரீடிங் பார்த்துருங்கல்ல, அதுக்காக நீங்கள் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you all.